அண்ணாமலை மட்டும் கால் வச்சு பாக்குவோம் கடலோரு கொண்டாட்டு நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக உங்களுடைய அன்பு மலைகளை நனைவதற்காக நான்கு முறை கடலோருக்கு வந்தாச்சு பேசதான் செய்யணும் ஏதோ செஞ்சிருவேன் செஞ்சிருவேன் சொன்னீங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அதனால இந்த பழைய திமுக மிரட்டல் உருட்டிருவேன் மிரட்டிடுவேன் உருட்டு கட்ட அடித்தால் திருப்பி அடிப்போம் அது வாழைதான் பாட்டாச்சு அதெல்லாம் அதெல்லாம் போலீஸ்காரங்களை நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க பிஜேபி கார ஒருத்தர் மேல கை வச்சா பீச்சு எடுத்துருவோம் பீச்சு எடுத்துருவோம் அதெல்லாம் பீச்சு எடுத்துருவோம் அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க தெளிவா தொண்டர்கள் சொல்லியிருக்கேன் உதச்சானா தெரியும் உதச்சிட்டு தான் போன் பண்ணோம் ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம் அந்த பழைய அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு பத்து உதை திருப்பி கொடுக்கப்பா நிறைய கட்சிகள் அப்படியே தூங்கிட்டு இருக்கிறாங்க ஏன்னா அரசியல் மாற அரசியல் மாறும் அரசியல் ஏத்துக்க முடியாது இந்த ஒருத்தரே தொடர்ந்து அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக நீதி